இந்த கோரோஜனை அப்படின்ட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இந்த கோரோஜனை கிடைக்கும். இந்த கோரோஜனை அப்படிங்கிறது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, கோமாதா. இந்த கோமாதாவில் தேவர்கள் அத்தனை பேரும் இருக்காங்க. இவரோட வாலில் மகாலட்சுமி எல்லாருமே இந்த பசுமாட்டில் இருக்காங்க. அந்த பசுமாடு சாப்பிடும்போது அதில் ஜீரணம் ஆகாமல் சில இடத்துல போய் பொருள் தங்கி இருக்குமா. அந்த பொருள் வந்து ஒரு திரவம் மாதிரி இருக்கும். அந்த திரவத்திலேருந்து தயாரிக்கிறது தான் இந்த கோரோஜனை. இந்த கோரோஜனை அப்படிங்கிறது ரொம்ப தெய்வ கடாட்சமானது. இந்த பெருமாளுக்கு, திருப்பதி பெருமாளுக்கு இந்த கோரோஜனையை தலையிலேருந்து கால் வரைக்கும் கோரோஜனையை நல்லா பொடி பண்ணி மேலேருந்து கீழே வரைக்கும் பூசுவாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கோவிலுக்கு போகும்போதும் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இது அபிஷேகம், அலங்காரம் எல்லாத்துக்குமே இந்த கோரோஜனை அவ்வளோ சிறந்தது. நீங்கள் கோவிலில் அபிஷேக அர்ச்சனை நீங்கள் ஏதாவது பண்ணும்போது இந்த கோரோஜனையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூடுதல் விசேஷம். நீங்கள் என்ன நினச்சி இந்த கோரோஜனை கொடுக்குறீங்களோ உங்களுக்கு அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். இந்த கோரோஜனையை நம்ம நெத்தியில் கலந்து இதோடு என்னெல்லாம் கலந்து இட்டுண்டா அவ்வளோ நல்லது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த கோரோஜனையோட குங்குமப்பூ பாருங்க, குங்குமப்பூ கொஞ்சமாக குங்குமப்பூ, அதுக்கப்புறம் ஜவ்வாது, அரகஜா, புனுகு. புனுகுங்கிறது பெருமாளுக்கும் இதையும் சாத்துவா. பாருங்கள், இவ்வளோதான் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பா இந்த டப்பாவில் நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். அது ஜவ்வாது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கால பைரவருக்கு இது வந்து சாத்திட்டு தான் அபிஷேகமே பண்ணுவா. அவ்வளோ மணமாக இருக்கும். தெய்வீக சக்தி கொண்டது இந்த அரகஜா. இந்த அரகஜாவை பற்றி உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். அவ்வளோ நல்லது. இந்த அஞ்சு பொருளுமே நம்ம வீட்டில் இருந்தால் அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அதுவும் இதை வந்து நம்ம நெத்தியில் இட்டுக்கிறோம். சுவாமி படத்துக்கும் நல்லா இதை எல்லாத்தையும் சேர்த்து குழச்சிட்டு சுவாமி படத்துக்கு இதை வச்சுட்டு நம்ம பொட்டு சந்தனம்லாம் வைக்கலாம். ரொம்ப தெய்வ கடாட்சமாக இருக்கும். நம்மளும் எங்காவது வெளியில் போகிறதே நெத்தியில் இதை அஞ்சையும் நல்லா குழச்சி இதை இட்டுண்டு நீங்கள் விபூதி இட்டுண்டாலும் சரி, குங்குமம் இட்டுண்டாலும் சரி, அதுக்கு மேலே இதை வைக்காமல் அதை வச்சுட்டு அதுக்கு மேலே விபூதி குங்குமம் வச்சிங்கன்னா நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன அதிசயம் நடக்கும். ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு நல்ல வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு நல்லா கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் போகிறதா இருந்தால் இதை நீங்கள் இந்த அஞ்சு பொருளையும் குழச்சி நெத்தியில் வச்சுண்டு குங்குமம் விபூதி என்ன வைக்கிறீங்களோ வச்சுன்னு போங்க. அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். உங்ககிட்ட மனம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எது நடக்காதது அப்படின்னு இருக்கோ அதெல்லாம் நடத்தி காமிக்கிறது இந்த கோரோஜனைக்கு ஒரு வசிய சக்தி இருக்குது. அதனால தான் இந்த கோரோஜனையை நம்ம பயன்படுத்தணும்.
அவ்வளோ நல்லது பயன்படுத்தினா நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எப்படி இதை கலந்து வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இந்த கோரோஜனை சில பேர் என்ன பண்ணால் விபூதியில் கூட நல்லா பொடி பண்ணி, இது பாருங்கள் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், நல்லா கையிலேயே பொடி பண்ணிவிட்டு நீங்கள் விபூதி இட்டுட்டேன்னா அதில் கூட நல்லா கலந்துட்டு விபூதியை நம்ம பூசிக்கலாம். எல்லாத்துலேயுமே குங்குமத்தில் கூட இந்த கோரோஜனையை போடலாம். இதை வந்து நீங்கள் ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு எப்படி நிறைய வைப்ரேஷன் வரும், நிறைய உங்களுக்கு சக்தி கிடைக்கும். சக்தினா என்ன சொல்கிறது, சில பேர் உடம்பு முடியாமல் இருப்பா, டயர்டாக இருப்பா, பிரைட்னஸ்ஸே இருக்காது, எப்போ பாரு டல்லாக இருப்பா. அது அவளுக்கெல்லாம் இதை விட்டுண்டாலே ஒரு அப்படியே புத்துணர்ச்சி வரும் உடம்புல, மூஞ்சியே தெய்வ கடாட்சமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நான் எப்படி வந்து குழச்சி எல்லாத்தையும் சேர்த்து குழச்சி வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். கொஞ்சமாக அரகஜா எடுத்துட்டுருக்கேன், அதோட கொஞ்சோண்டு குங்குமப்பூ போட்டுருக்கேன். அது கூட புனுகு, புனுகு கொஞ்சம் மட்டா போட்டுண்டா போதும். புனுகு போட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஜவ்வாது, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து குழச்சிக்கலாம். துளி துளி எடுத்துட்டா போகிறது. நெத்தி வச்சுக்கிறதுக்கு முன்னாடி இதை வச்சுன்ட்டு நீங்கள் குங்குமம் வச்சுக்கலாம், விபூதி வச்சுக்கலாம். இதையும் போட்டுண்டாச்சு, அரகஜா போட்டுண்டாச்சு. அதுக்கு அடுத்தது கோரோஜனை, கோரோஜனையும் இதில் போட்டுக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக இருக்கும், கண்ணுக்கு தெரியாமல். அதையும் நல்லா அப்படி கையில் நுணுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுண்டாச்சு. இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தோடையும். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். என்னென்ன போட்டிருக்கோம்? அரகஜா, குங்குமப்பூ, புனுகு, ஜவ்வாது, இது எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டுண்டா இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவு, அதாவது இது பாருங்கள், இத்துணூண்டு எடுத்துட்டாலே போதும். இந்த அளவு எடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு அது மேலே குங்குமம் விபூதி வச்சுக்கோங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு உங்களுக்கே அதை வைக்கும்போது உட உங்கள் உடம்புலேயே ஒரு ஸ்மெல், ஒரு வாசனை, ஸ்மெல்லுங்கிறத விட நல்ல ஒரு வாசனை. நீங்கள் இந்த சென்ட்டு கிண்டெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு பதில் இதை நீங்கள் வச்சுட்டாலே அப்படியே கம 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 கமன்னு வாசனை இருக்கும். அப்படியே மூஞ்சியாக லட்சணமாக இருக்கும். நீங்கள் எல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இது கிடைக்கும்.